வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. வாங்க கவிதைக்கு போகலாம். இன்னைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழையும் காதலும் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், நீங்கள் ரசிக்கலாம். மழையும் காதலும். என்றோ ஒரு நாள் வருகிறாள், மேகமாக கலைகிறாள், வானம் முழுவதும் அலைகிறாள், வந்து வந்து போகிறாள். என்றோ ஒரு நாள் வருகிறாள், மேகமாக கலைகிறாள், வானம் முழுவதும் அலைகிறாள், வந்து வந்து போகிறாள். மழையை துணைக்கு அழைக்கிறாள், மனதை கொஞ்சம் கலைக்கிறாள், மண் மீது விழும் மழைத்துளி போல என் மனதில் வந்து விழுகிறாள். மழையை துணைக்கு அழைக்கிறாள், மனதை கொஞ்சம் கலைக்கிறாள், மண் மீது விழும் மழைத்துளி போல என் மனதில் வந்து விழுகிறாள். போக்கிடம் தெரியாத மழைநீர் போல பூமி எங்கும் சுற்றியே திரிகிறாள். போக்கிடம் தெரியாத மழைநீர் போல பூமி எங்கும் சுற்றியே திரிகிறாள். நீ போகுமிடமெல்லாம் பற்றி கொண்டு வளரும் செடியாகி விடுகிறாய். நீ போகுமிடமெல்லாம் பற்றி கொண்டு வளரும் செடியாகி விடுகிறாய். அனலாய் கொதிக்கும் தணலை அன்பால் அணைத்து விடுகிறாய். நீ விழுமிடமெல்லாம் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுகிறாய். அளவோடு நீயும் பொழிகிறாய். அடுத்த நாள் ஏனோ எங்கோ மறைகிறாய். அனலாய் கொதிக்கும் தணலை அன்பால் அணைத்து விடுகிறாய். நீ விழும் இடமெல்லாம் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுகிறாய். அளவோடு நீயும் பொழிகிறாய். அடுத்த நாள் ஏனோ எங்கோ மறைகிறாய். மண்ணுக்கும் மனிதனுக்கும் உறவு, இந்த மலைக்கு மனமெல்லாம் உந்தன் நினைவு. மண்ணுக்கும் மனிதனுக்கும் உறவு, இந்த மலைக்கு மனமெல்லாம் உந்தன் நினைவு. நீ தந்த மனமென்னும் மழையில் நனைந்து போகிறாய், மனமெல்லாம் குளிர் மழையாகி போகிறாய். நீ தந்த மனம் என்னும் மழையில் நனைந்து போகிறாய், மனமெல்லாம் குளிர் மழையாகி போகிறாய். என்றோ ஒரு நாள் மனமில்லாமல் விலகி போகிறாய். வறட்சியில் வாடி நிற்பது நிலம் மட்டுமல்ல, என் நிலை கொள்ளாத உள்ளமும் தான். என்றோ ஒரு நாள் மனமில்லாமல் விலகி போகிறாய். வறட்சியில் வாடி நிற்பது நிலம் மட்டுமல்ல, என் நிலை கொள்ளா உள்ளமும் தான். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு கவிதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ.கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.